சிவன் உங்களுடன் இருப்பதை உணர்த்தும் 10 அறிகுறிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லோக ஐயன் அவன், அடிமுடி காணா அண்ணாமலையான். பையனுக்கு பெருசா ஆயுசு சரியில்லை, சிவனை கும்பிடு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால கும்பிடு. திருவண்ணாமலை நம்ம போவோம், கிரிவலம் போவோம், நிறைய பேர் கை நீட்டுவாங்க, யாச்சகம் கேட்பாங்க. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னா, சிவன் உங்களுடன் இருப்பதை உணர்த்தும் 10 அறிகுறிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10 அறிகுறிகளில் 10,000 அறிகுறிகள் கூட நான் சொல்லுவேன். என்ன பண்ணுறது? ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, 10 தான் சொல்லியிருக்காங்க. அப்போ 10 தான் சொல்லணும், 10க்கு மேலே சொல்லக்கூடாது அப்படின்றத ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருக்காங்க சேனல் பர்சனாலிட்டிஸ். ஓகே, அப்போ பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, ஈசன் உங்கள் கூட இருக்கிறான் அப்படின்றத உங்களால் தெளிவாக உணர முடியுமா? ஒரே நாள் பரமேஸ்வரனை கும்பிட்டுட்டு ஈசன் கூட இருக்கானா அப்படின்னா கேட்கக்கூடாது. அகிலலோக ஐயன் அவன், அடிமுடி காணா அண்ணாமலையான். எம்பெருமானாலையும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எம்பெருமான் மகாவிஷ்ணுனாலையும் பிரம்மனாலையுமே கூட அவனை பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் உயர்ந்தவன், சுயம்பு, உலகத்திலேயே முதல்ல தோன்றவன், ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி ரூபனாகிய பரமேஸ்வரனை நம்ம சாதாரணமா அடைஞ்சிட முடியுமா? முடியாதுமா. அவனருளாலே அவன்தாள் வணங்கி அவன் ஆசைப்படணும். அம்மா நீ என்னை கும்பிடு, நீ என்னை வந்து பாரு, நீ என்னை நினைக்கிறதுக்கு நான் ஆசைப்பட்டா மட்டும்தான் நீ என்னை நினைக்க முடியும். ஈரேழு 14 ஜென்மத்தினோட ஒரு பாக்கியம் பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது. இது எல்லா சிவனடியார்களுக்கும் தெரியும். நான் சிவனை சாதாரணமாக கும்பிட ஆரம்பிச்சேம்மா. ஒரு இது என்னோட ஒரு ஆதாயத்துக்காக நான் கும்பிட ஆரம்பிச்சேன். என் பையனுக்கு பெருசா ஆயுசு சரியில்லை, சிவனை கும்பிடு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால கும்பிட்டேன். எனக்கு அஷ்டமத்து சனி வந்துச்சு, ஈசனை கும்பிடு அஷ்டமத்து சனியினோட பிடி குறையும், பிரச்சனை குறையும் நாங்க, அதனால கும்பிட ஆரம்பிச்சேன். இப்படி என்னோட சுயநலத்துக்காகவும் என்னோட ஆதாயத்துக்காகவும் நான் பரமேஸ்வரனை கும்பிட ஆரம்பிச்சேன். ஆனா என்னைக்கு நான் அவன்கிட்ட நெருங்கினேன் எனக்கே தெரியலம்மா. அதுதான் ஈசன், அதுதான் சிவ வழிபாடு. நான் சும்மா ஒரு நாள் சிவனை போய் கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னாலே சிவன் அப்பப்ப அப்பப்ப அவனோட கருணை பார்வை அப்படின்றத நம்ம மேல காமிப்பான். எதேச்சியா போனேன் சிவனை பார்த்தேன், அடிக்கடிக்கு என்னை வர வைப்பான், அடிக்கடிக்கு என்னை பார்க்க வைப்பான். எப்படி தாயுள்ளம் கொண்ட ஈசன் இல்லையா, தாயினும் சிறந்தது உலகத்துல எதுவுமே இல்லை. அப்படி தாயை விட பெருசா சொல்றது யாரு அப்படின்னா பரமேஸ்வரனை தான். தாயினும் சிறந்த தயாவான தத்துவனே அப்படிம்பாங்க. அது உண்மைதானா? உண்மைதான். பொதுவா நம்ம ஒரு விஷயம், ஒரு பாடல் கேள்வியே பட்டிருப்போம். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நமசிவாயத்தை நான் மறவேனே அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் கூட அம்மா பெத்த தாய் புள்ளே மறந்துருவாளா? மறந்துருவா.
அந்த மாதிரி பிள்ளைங்க எத்தனையோ வந்து தாய்மார்கள் வந்து எங்கிட்ட சொல்லியிருக்காங்கம்மா, அந்த பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்லம்மா, செத்துட்டா பரவாயில்லம்மா, சாவறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கம்மா, சாவறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கம்மா. இப்படி எத்தனை அம்மா என்கிட்ட கேட்டிருக்காங்க தெரியுமா? ஏன்னா பிள்ளை பயங்கரமா கஞ்சா அடிக்கும், ராகு தசையில இருக்கும், ராகு சரியில்லாமல் இருந்துப்பா. நான் சொல்லுவேன், அம்மா ராகு தசை முடியும் போது உன் புள்ள உத்தமமா மாறுவான், காத்து நிறுமா, பெத்த பிள்ளைய வந்து செத்துடலாம்னு நினைக்கிறியே, இது நியாயமாம்மா, தப்புமா அப்படின்னு. அந்த அளவுக்கு நான் கொடுமை அனுபவிக்கிறேம்மா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நியாயம்தான். இந்த மாதிரி எத்தனையோ கேட்டிருக்கேன். இது இந்த பாடல்கள்லாம் முதல்ல பார்க்கும்போது, முதல்ல படிக்கும்போது நான் யோசிப்பேன், இது என்ன ஒரு பெரிய கதையா இருக்கு, அம்மா போய் புள்ள செத்துணும்னு நினைப்பாளா, நினைக்கிறா. இது நான் வந்து பாருங்க 13 வருஷத்துக்கு முன்னாடி, 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படி நினைச்சிருக்கேன். முத சிவ வழிபாட்டுல நெருங்கும் போது இந்த 14 வருஷத்துல இது எல்லாமே சிவ வழிபாட்டுல சாத்தியம், நீ மட்டுமே போதும் அப்படின்னு சிவனடியார்கள் நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, உலகத்துல வந்து எது எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் கவலை இல்லை, எனக்கு இன்னைக்கு என்ன படி அளக்கணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணுவே, இன்னைக்கு எனக்கு நீ படி அளப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை சிவனடியார்கள் எல்லாருக்கும் உண்டு. சிவனை நீ நம்பிட்ட அப்படின்னா நீ வந்து பாருங்க, இப்ப திருவண்ணாமலை நம்ம போவோம், கிரிவலம் போவோம், நிறைய பேர் கை நீட்டுவாங்க, யாச்சகம் கேட்பாங்க. ஈசனை நம்பி நீ அங்க உட்கார்ந்தனா நீ யாச்சகம் கேட்கவே மாட்ட, உன்னை தேடி வரும் சாப்பாடு, உனக்கு என்ன தேவை உன்னை தேடி வரும், நீ கேட்க மாட்ட, நீ கையேந்த மாட்ட. அப்ப நீ அங்க நம்பல ஈசனை, நீ அங்க நம்பல, நீ வந்து காசுக்காக உனக்கு வருமானம் இல்லை, அதனால நீ வந்து ஈசன் காலடியில உட்காந்துட்டு இருக்க. ஆனா நீ நம்புறியோ நம்பலையோ, நீ ஈசன் காலடியில வந்து உட்காந்துட்ட, நீ சிவனடியாரா ஆயிட்ட. புரியுதுங்களா? சரி, இது எதுக்கு சொல்ற அப்படின்னா 10 அறிகுறிகள் சொல்லியிருக்காங்க. நான் என்னத்தை 10 சொல்றது, நான் நிறைய இல்லை சொல்லிட்டே போவேன். சரி, இருந்தாலும் நம்ம சொல்லலாம். நீங்க பரமேஸ்வரனை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். முதல்ல விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க வெளியே போறீங்க, ஏதோ ஒரு ரூபத்துல சிவனோட தரிசனம் அப்படின்றது கிடைக்கும். சிவலிங்கம் காட்சி கொடுப்போம், இல்ல ஒரு கார்ல பின்னாடி ஈசனோட பிம்பம் தெரியும். இந்த மாதிரி அங்கங்க அங்கங்க நம்ம சிவனை பார்ப்போம். இது முத அறிகுறி. ரெண்டாவது, நம்ம பரமேஸ்வரனை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம மனசுல இனம் புரியாத ஒரு அமைதி அப்படின்னு இருக்கும். பொதுவா நம்ம நிறைய கோயிலுக்கு போவோம், ஆரவாரம், ஆர்ப்பாட்டம், நல்லா வந்து பாருங்க கச்சா முச்சான்னு சவுண்டு இதெல்லாமே இருப்பாங்க. ஆனா ஒரு ஈசன் கோயில்ல போய் நீங்க உட்காருங்களேன், ஒரு இனம் புரியாத அமைதி இருக்கும். இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, சிவன் கோயிலுக்கு யாருமே வர்றது இல்லம்மா, அதனால அமைதி இருக்கு அப்படின்லாம் கமெண்ட் போடக்கூடாது. அம்மா, சிவன் கோயில் வர்றதுக்குன்னு நான் தான் சொன்னேன், நீங்க 7 14 ஜென்ம பிராப்தம் செஞ்சிருக்கணும்மா, புண்ணியம் செஞ்சிருக்கணும், அப்பதான் சிவன் கோயிலுக்கு உங்களால போக முடியும். சிவன் கோயிலுக்கு சாமான்யமா உங்களால போயிட முடியுமா? சரி, அதுக்கும் மேல எவ்வளோ ஆர்ப்பாட்டமான ஒரு பரமேஸ்வரன் ஒரு கோயில் கச்ச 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 கச்சன்னு கூட்டம் இருக்கு அப்படின்னா கூட அங்க நீங்க ஒரு மூலையில உட்காடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இனம் புரியாத அமைதி வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஈசனை நம்ம வழிபாடு பண்றோம், ஈசன் நம்ம கூட இருக்கான், ஈசனோட கடாட்சம் நம்மளுக்கு தெரியுது, நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நம்ம பரமேஸ்வரனை அதீதமாக வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு கனவுகள் வரும். அந்த கனவுகளில் சிவலிங்கம் காட்சிக்கு வரும். சிவலிங்கம் தெரியும், ஈசன் கண்ணுக்கு தெரிவார். சிவலிங்கமாக தான் தெரியும்னு இல்லை, ஈசன் நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா ருத்ர தாண்டவம் நம்ம கண்ணுக்கு தெரியும். ருத்ர தாண்டவம் கோபமாக ஆடுவார். நம்மளுக்கு பெருசாக சந்தோஷம் வரப்போகுது அப்படின்னா ஆனந்த தாண்டவத்தை நம்ம பார்க்கலாம். ஈசனோட காதணிகளை குண்டலத்தை பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குமா? நடக்கும். நானே நிறைய முறை பார்த்துருக்கேன். ஈசனை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா? அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைம்மா, கனவுல பார்த்துருக்கேன், அவ்வளோதான். கனவுல பார்த்ததே நம்ம கண்ணை விட்டு போகவே போகாது. ஈசனோட பிம்பம் அந்த அளவுக்கு ஒரு அழகு, அந்த அளவுக்கு ஒரு அழகு. அதுக்கும் மேலே வாசுகி அந்த அளவுக்கு ஒரு அழகு. அது ஒரு பெரிய வந்து நிறைய பாய்சன் நிறைஞ்ச பாம்பு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆழகால விஷத்தை கக்கன வாசுகி அப்படி ஒரு அழகா இருக்கும். அது என்ன பொண்ணு ரூபத்துல வருமா, ஆண் ரூபத்துல வருமானா பாம்பு ரூபத்துல தான் வரும். அந்த பாம்பே அத்துணை அழகா இருக்கும். ஈசனோட கழுத்துல இருக்கும், ஈசனோட தலையில இருக்க காலனும் அவ்வளோ அழகு. கருப்பு பாம்பு, ஆனா அவன் அவ்வளோ அழகு. ஏன் ஈசன் கூடவே இருக்கான், அதனால அழகு. அதுக்கடுத்து வந்து பாருங்க, இன்னொரு விஷயம் வரும். என்ன அப்படின்னா, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை நடக்கவே நடக்காது. ரெண்டு விதமாக வரும். எந்த வேலை செஞ்சாலும் ஆரம்ப காலகட்டத்தில் எது முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. அதுக்கு பெரும் தடங்கள் இருக்கும். அப்போ நம்ம முடிவு பண்ணிக்கலாம், அடாடா ஈசன் நம்ம வாழ்க்கையில வந்துட்டான், ஈசனோட கடாட்சம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருச்சு. ஏன்னா அவரோட சோதிக்கிறது திருவிளையாடல், விளையாடிட்டே இருப்பார். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பித்தா பெருமானே பிறைசூடி அருளாளா அப்படின்னு பாடலையா, அவன் வந்து ஒரு பித்தை, எப்ப பாரு வந்து பாருங்க செத்த பாம்பே சாவடிப்பான். நான் சோதிக்கிறேன் சோதிக்கிறேன் சோதிக்கிறேன்னு சொல்லிட்டு சோதிச்சுட்டே இருப்பான். அப்ப நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில என்ன பண்ணாலும் அந்த வேலை ஆகவே மாட்டேங்குதா, ஈசா உங்க வாழ்க்கையில வந்துட்டா அப்படின்னு அர்த்தம். நினைக்கிறேன் சட்டுன்னு ஆயிடுதா, அப்பயும் ஈசா உங்க வாழ்க்கையில வந்துட்டா அப்படின்னு அர்த்தம். அவன் ரெண்டு விதமா உன்னை வந்து நீ எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவேன்னா அடிச்சுட்டே இருப்பான். எப்படி நீ கடைசி வரைக்கும் என்ன தாங்குறியா, என்ன நினைக்கிறியா அப்படின்னு ஒரு நேரம் வரும், ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போ வந்து பாருங்க, நம்ம வந்து அவன்கிட்ட எதுவுமே கேட்கவே மாட்டோம். எனக்கு இது செய்ய, அது செய்ய, இது பண்ணு, அது பண்ணு, எல்லாமே அவனா பண்ணுவான். நீ பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ. நீ பண்ணல அப்படின்னாலும் அதுல எனக்கு நல்லது இருக்கு. நீ பண்ணல அப்படின்னா அது பண்ணா எனக்கு ஒரு கெட்டது நடக்கும், அதனால நீ பண்ணல. நீ பண்ணிட்ட அப்படின்னா சந்தோஷம், நீ பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ, நீ செஞ்சா செய், செய்யாட்டி போ, எனக்கு உன் மேல இருக்க பாசம் உண்மை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். இந்த நிலைமை நான் வர 14 வருஷம் ஆச்சு. 14 வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் இது செய்ய, அது செய்ய, இது பண்ணணும், அது பண்ணணும், ஈசன் கிட்ட நொச்சு கொட்டுவேன். இப்பெல்லாம் நீ பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ, என் மனசு ஃபுல்லும் நீ இருக்க, நீ செஞ்சா செய், நீ செய்யலை அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா செஞ்சா அதில் ஒரு தப்பு இருக்குது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கினேன், நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்மளுக்கு எப்பயுமே ஒரு கவசம் அப்படின்றது இருக்கும். நம்ம ஒரு அர்த்த ராத்திரியில இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குமா, நிறைய உதாரணங்கள் இருக்கு. என்னோட அனுபவமே, நம்ம அர்த்த ராத்திரியில எங்கேயோ ஒரு என்ன சொல்லுவாங்க, வனாந்திரமான இடத்துல கார் வந்து டேமேஜ் ஆகி நிற்கிது, ரிப்பேர் ஆகி நிற்குதுன்னா கூட 4 நாய் நம்ம கூட வந்திருக்கும். கால பைரவனோட துணை இருக்கும். யாரெல்லாம் சிவ வழிபாடு பண்றீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சொல்றமா எழுதி வச்சுக்கோங்க, கால பைரவனோட துணை இருக்கும். இதை நான் உணர்ந்திருக்கேன் நிறைய முறை. வரிஞ்சலா 10 நாய் வந்து நம்ம கூட நிற்கும். நம்ம அர்த்தராத்திரில என்னடா ரொம்ப வனாந்திரமா இருக்கே, அது வந்து அந்த இடமே ஒரு அமானுஷமான இடங்கள்ல எத்தனையோ இடத்துல நான் நடுராத்திரி மாட்டியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் எப்பயுமே 6 மணிக்கு வண்டி எடுப்பார். நடுராத்திரி 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு எங்கன்னா போய் நிப்பாட்டுவார். அது என்னன்னா அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கண்டம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுய ஜாதகத்தில். ஒன்று எனக்கு இருக்கும், இல்லை எங்கள் வீட்டுக்காருக்கு இருக்கும், இல்லை என் குழந்தைக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையான இடத்துல போய் மாட்டும் போது நான் பயந்து ஒரு செகண்ட் என்னடா இது நம்மளுக்கு ஏதோ தப்பு நடக்க போகிற மாதிரி தோணுதே அப்படின்னு நான் நினைக்கும் போது சுற்றி 10 நாய் வந்து நிற்கும். அந்த 10 நாய் கடைசி 4 நாய் வந்து நிற்கும். எங்கேருந்து வருது, ஏதா வருது தெரியாதும்மா. இந்த மாதிரி நிறைய சிவனடியார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சிருப்பீங்க, அனுபவப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக ஒரு பாதுகாப்பு அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே இன்னும் நிறைய நிறைய அறிகுறிகள் இருக்குமா. அவங்க 10 கேட்டாங்க, நான் எத்தனை சொன்னேன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இனி வரும் பதிவுகளில் நான் திருப்பி இன்னும் இதை பற்றி நம்ம வந்து பேசலாம், சரிங்களா? சரி, இப்போ இந்த மாதிரி நிறைய வந்து பாருங்க, நம்ம சுய ஜாதகத்துல கண்டங்கள் அப்படின்றது இருக்கு, பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா மீள முடியாத பிரச்சனைகள், தவிப்புகள், அசிங்கங்கள், அவமானங்கள். அதுக்கும் மேலே எங்களுக்கு சொத்து பணமே சேர மாட்டேங்குது, வேலை நிரந்தரமா கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் குழந்தையே இல்லை. இது எல்லாத்தையும் வந்து சுய ஜாதகத்துல வந்து பாருங்க பிரச்சனை இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம வீட்டில் செய்வினை இருக்கா. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இது செய்வினை வீட்டில் இருக்குங்க, அதனால தான் எங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, நாங்கள் நிறைய இறை வழிபாடு இருக்கோம், ஆனாலும் வந்து பாருங்க எங்களுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, இப்படி பல விஷயங்கள் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பாருங்க நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட முடியும். காரணம் என்ன அப்படின்னு, காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சா அதுக்கான தீர்வையும் நம்மளால கொடுக்க முடியும். இது வந்து பாருங்க தீர்வு அப்படின்றது நாங்கள் எல்லா பூஜை முறைகளும், சூக்ஷமான பூஜை முறைகளும் எல்லா நியமங்களோட நேராகவும் சொல்லி கொடுக்குறோம், ஆன்லைன்லையும் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கோமோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, பெருசாக எடுக்க மாட்டாங்க. எடுத்தாலும் நிறைய பதில் சொல்லக்கூடாது, தெரியாது உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க டைப் பண்ணி இது இது அனுப்புங்க அப்படிம்பாங்க, ரெஜிஸ்டர் பண்ணிக்கோன்பாங்க. பண்ணிட்டு நான் உங்ககிட்ட பேசுவேன், என்ன வழிபாடு என்ன இது எல்லாமே வந்து தெளிவாக நம்ம ஃபோனில் பேசிக்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.